ஓம் நமச்சிவாய. சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சிக்கிறோம், விஷ்ணுவுக்கு துளசியால் அர்ச்சிக்கிறோம். விஷ்ணுவுக்கு துளசியால் அர்ச்சித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்றும் கேட்கிறார்கள். கார்த்திகை மாத பிருந்தாவன துவாதசி நாளில் துளசி தேவி மகாவிஷ்ணுவை திருமணம் செய்து கொண்டதாக ஐதீகம். எனவே கார்த்திகை மாதம் முழுவதும் துளசி தலங்களால் மகாவிஷ்ணுவை அர்ச்சித்து வழிபட்டு வந்தால் ஒவ்வொரு துளசி தலத்துக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் உண்டு என்று பெரியவர்கள் கூறுவார்கள். துளசி மாலை அணிபவர்களிடம் மகாலட்சுமி எப்போதும் வாசம் செய்வார் என்று சாஸ்திரம் அறிவுறுத்துகிறது. கார்த்திகை மாத துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தால் கங்கைக்கரையில் 1000 பேருக்கு அன்னமிட்ட பலன் கிடைக்கும் என்பர். மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தேவாதி தேவர்களால் பெற முடியாத பாக்கியத்தை கூட பெறலாம் என்பர் பெரியோர். விஷ்ணுவின் சந்நிதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு பகவத்கீதையின் விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை பாராயணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்குவதுடன் புண்ணியங்களும் நம்மை வந்து சேரும். மகாவிஷ்ணுவை துளசியால் அர்ச்சித்தால் யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். எனவே துளசியை மகாலட்சுமியாக கருதி விஷ்ணுவை துளசியால் அர்ச்சித்து பக்தியோடு வழிபட்டு கீதையை பாராயணம் செய்து நாம் அனைவரும் இறையருள் பெற்று நலமாக வாழ்வோமாக. ஓம் நமச்சிவாய.